என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். சாத்தான் உன் மனதில் சோம்பல் ஊற்றுற நேரத்தில் நான் தர்ற விழிப்பு. நீ சோர்ந்து அமர்ந்திருக்கும் அந்த கணத்திலே கூட என் ஆவி உன்னை எழுப்புகிறது. நீ தளர்ந்து போக நினைக்கும் போது என் வார்த்தை உன் ஆன்மாவை தட்டி எழுப்பும். இருள் உன் கண்களை மூட முயன்றாலும் என் ஒளி உன் உள்ளத்தை திறக்கும். பயம் உன் பாதையை மறைக்க நினைக்கும் போது நம்பிக்கையை நான் உன் கைகளில் வைக்கிறேன். நீ விழிப்புடன் இருந்தால் என் சித்தம் உன் வாழ்வில் நிறைவேறும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும். என் அன்பு குழந்தையே, நான் உன் அருகில் வந்து நிற்கும் இந்த நேரம் உன் ஆன்மா விழித்தெழும் நேரம். சாத்தான் உன் மனதில் சோம்பலை விதைக்க முயன்றாலும் என் ஆவி உன் உள்ளத்தில் அக்கினியாக எரிகிறது. நீ சோர்ந்து கண்களை மூட நினைக்கும் போது நான் உன் இதயத்தை மென்மையாகத் தட்டி விழித்திரு என்று அழைக்கிறேன். ஏனெனில் நீ தூங்குவதற்காக அல்ல, ஒளியாக இருப்பதற்காக அழைக்கப்பட்டவன். நீ சில நேரங்களில் உன் ஜெபத்தில் சுவையில்லாமல் இருப்பதை உணர்கிறாய். வார்த்தைகள் உன் உதடுகளில் இருந்து மட்டும் வருகின்றன என்று நினைக்கிறாய். ஆனால் குழந்தையே, உன் உதடுகள் மௌனமாக இருந்தாலும் உன் இதயத்தின் ஆழம் என்னிடம் பேசிக்கொண்டே இருக்கிறது. சோம்பல் உன் உடலை அடக்க நினைக்கும்போது என் ஆவி உன் ஆன்மாவை எழுப்புகிறது. நீ சோர்ந்து போகாதே, உன் போராட்டத்தை நான் பார்க்கிறேன். சாத்தான் உன் காதில் மெதுவாகச் சொல்கிறான், இன்று வேண்டாம், நாளை பார்த்துக் கொள்ளலாம் என்று. ஆனால் நான் சொல்கிறேன், இன்றே இரட்சிப்பின் நாள், இன்றே விழிப்பின் நேரம். நாளை என்று சொல்லி நீ தள்ளி வைக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் ஆன்மாவின் வலிமையை மங்கச் செய்யும். அதனால் குழந்தையே, இன்றே என் குரலைக் கேட்டு எழுந்து நட. நீ உன் உள்ளத்தில் ஒரு கனத்த மந்தத்தை உணர்கிறாய். அது சோர்வாகவும் சலிப்பாகவும் உன்மேல் படர்கிறது. அந்த மந்தம் உன் சுமை அல்ல, அது உன்னை நிறுத்த சாத்தான் போடும் திரை. அந்த திரையை என் நாமத்தில் கிழித்துவிடு. நீ என் நாமத்தை அழைக்கும் போது இருள் ஒதுங்கும், மந்தம் சிதறும். நீ சில நேரங்களில் உன் அழைப்பை மறந்து சாதாரணமாக வாழ்ந்து போகலாம் என்று நினைக்கிறாய். ஆனால் குழந்தையே, நீ சாதாரணத்திற்காக உருவாக்கப்படவில்லை. நீ உப்பு, நீ ஒளி. உப்பு தன் தன்மையை இழந்தால் பயனற்றது போல, நீ விழிப்பை இழந்தால் உன் சாட்சியும் மங்கிவிடும். அதனால் உன் ஆன்மாவை எப்போதும் விழிப்புடன் காக்க நீ உன் வாழ்க்கையில் நடக்கும் போராட்டங்களைப் பார்த்து என்னால் முடியாது என்று எண்ணுகிறாய். ஆனால் அந்த எண்ணம் உன்னுடையது அல்ல. அது உன் வலிமையை அறிந்த எதிரியின் பயம்.
உன்னுள் இருக்கும் என் ஆவி உன்னை விட பெரியவன். நீ உன் பலவீனத்தை பார்த்தால் சோர்வடைவாய். என்னை நோக்கிப் பார்த்தால் வலிமை பெறுவாய். நீ ஜெபிக்க அமரும்போது தூக்கம் உன்னை ஆட்கொள்ளலாம். உன் கண்கள் கனமாகலாம். ஆனால் அந்த நேரத்தில்தான் உன் ஆன்மா மிக முக்கியமான போராட்டத்தில் இருக்கிறது. நீ அந்த கணத்தில் எழுந்து என் நாமத்தை உச்சரித்தால் வானத்தில் ஒரு அசைவு உண்டாகும். உன் சிறிய முயற்சியே பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நீ உன் உள்ளத்தில் தீவிரம் இருந்த காலங்களை நினைத்து இப்போது உன்னை நீயே குற்றம் சொல்லிக் கொள்கிறாய். அந்த நாட்கள் போல இல்லை என்று வருந்துகிறாய். ஆனால் குழந்தையே, தீவிரம் உணர்ச்சியால் அல்ல, நிலைத்த நம்பிக்கையால் வாழ்கிறது. நீ உணரவில்லை என்றாலும் என்னை தேர்ந்தெடுத்து நடக்கும் ஒவ்வொரு நாளும் தீவிரமே. சாத்தான் உன்னை விழிப்பிலிருந்து விலக்க, உன்னை மௌனத்தில் மூழ்கடிக்க நினைக்கிறான். ஆனால் என் மௌனம் கூட பேசும். நீ என்னிடம் அமைதியாக அமர்ந்தால் என் ஆவி உன் உள்ளத்தில் சத்தமாக பேசும். உலகத்தின் சத்தம் குறையும் போது என் குரல் தெளிவாக கேட்கும். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் பயனில்லாதவன் போல உணர்கிறாய். என் ஜெபம் என்ன மாற்றம் செய்கிறது என்று கேட்கிறாய். ஆனால் குழந்தையே, நீ முழங்கால் மடக்கி ஜெபிக்கும் ஒவ்வொரு முறையும் இருளின் ராஜ்யம் நடுங்குகிறது. நீ பார்க்காத இடங்களில் உன் ஜெபம் சங்கிலிகளை உடைக்கிறது. நீ விழிப்புடன் இருக்க வேண்டிய நேரத்தில் உலகத்தின் ஈர்ப்பு உன்னை இழுத்துச் செல்ல முயல்கிறது. அந்த ஈர்ப்பை நீ உன் சொந்த வலிமையால் எதிர்க்க வேண்டியதில்லை. என் கிருபை உனக்குப் போதும். நீ என்னிடம் திரும்பும் ஒவ்வொரு முறையும் நான் உன்னை மீண்டும் நிலைநிறுத்துவேன். நீ உன் ஆன்மாவில் உலர்ச்சி உணரும்போது உன்னை நீயே பழித்துக் கொள்ளாதே. அந்த உலர்ச்சி உன்னை ஆழமான நீருக்கு அழைக்கும் ஒரு அடையாளம். மேலோட்டத்தில் அல்ல, ஆழத்தில் என்னைத் தேடு. அங்கே உன் ஆன்மா புதுப்பிக்கப்படும். நீ பிறரின் சோர்வை பார்த்து அவர்களுக்காக ஜெபிக்க அழைக்கப்பட்டவன். ஆனால் நீ விழிப்பில்லை என்றால் நீ பிறரை எப்படி எழுப்புவாய்? அதனால் முதலில் உன் உள்ளத்தை விழிப்புடன் காக்க. உன் விழிப்பு பலருக்குத் தீபமாக மாறும். நீ உன் வாழ்வில் எளிதான பாதையை தேர்ந்தெடுக்க நினைக்காதே. எளிதானது எப்போதும் என் சித்தமல்ல. சில நேரங்களில் கடினமான பாதைகளில்தான் என் மகிமை வெளிப்படும். நீ அந்த பாதையில் விழிப்புடன் நடந்தால் உன் கால்கள் தடுமாறாது. நீ உன் நம்பிக்கையை சோதிக்கும் தருணங்கள் வரும். அந்த நேரங்களில் சாத்தான் உன் கடந்த காலத்தை உன் முன் கொண்டு வந்து நிறுத்துவான். ஆனால் நான் உனக்கு நினைவூட்டுகிறேன், நீ எங்கிருந்து வந்தாய் என்பதல்ல முக்கியம், நீ யாருக்குச் சொந்தமானவன் என்பதே முக்கியம். நீ என்னுடையவன். நீ உன் ஆன்மாவை உணவில்லாமல் விட்டுவிட்டால் அது சோர்ந்து போகும். என் வார்த்தையே உன் ஆன்மாவின் உணவு. தினமும் அதை உண்டு தியானி. அது உன்னை வலிமைப்படுத்தும், விழிப்புடன் வைத்திருக்கும். நீ உன் வாழ்க்கையில் சிறிய அலட்சியங்களை அனுமதிக்கும்போது அவை மெதுவாக பெரிய மந்தமாக மாறும். அதனால் சிறிய விஷயங்களிலேயே உண்மையாக இரு. சிறிய கீழ்ப்படிதலில்தான் பெரிய ஆசீர்வாதம் மறைந்திருக்கிறது. நீ இருளைக் கண்டால் பயப்படாதே. இருள் இருக்கிறதென்றால் ஒளி தேவைப்படுகிறதென்று அர்த்தம். அந்த ஒளி நீயாக இருக்க அழைக்கப்பட்டவன். உன் விளக்கை மறைக்காதே, விழிப்புடன் அதை எரியவிடு. நீ உன் சோர்வை காரணமாக்கி பின்வாங்க நினைக்கும்போது என் சிலுவையை நினை. நான் சோர்ந்தேன், களைத்தேன், ஆனால் நிறுத்தவில்லை. உன்னை நேசித்த அன்பு என்னை முன்னே நடக்க வைத்தது. அதே அன்பு இன்று உன்னையும் தாங்குகிறது. நீ உன் ஆன்மாவின் குரலை அடக்காதே. அது உன்னை ஜெபத்திற்கும் பரிசுத்தத்திற்கும் விழிப்பிற்கும் அழைக்கிறது. அந்த அழைப்பை ஏற்றுக்கொள். நீ விழித்திருக்கும்போது வானம் உன் பக்கம் திறந்திருக்கும். குழந்தையே, காலம் நெருங்குகிறது. அதனால் தூங்காதே, சோர்ந்து போகாதே. உன் விளக்கில் எண்ணெய் இருக்கட்டும், உன் கண்கள் என்னை நோக்கியிருக்கட்டும். நான் வருகிறேன். நீ விழிப்புடன் என்னை எதிர்நோக்கி நிற்கும்போது உன் ஆன்மா மகிழ்ச்சியால் நிரம்பும். நான் உன்னோடு இருக்கிறேன், உன் விழிப்பிலும் உன் போராட்டத்திலும் உன் ஜெபத்திலும். சாத்தான் விதைக்கும் சோம்பலை என் ஆவி சிதைக்கும். நீ விழித்திரு என் அன்புக் குழந்தையே, உன் வாழ்வு என் மகிமைக்காக ஒளிரும். என் அன்புக் குழந்தையே, நீ விழிப்போடு என்னை நோக்கி நிற்கும் ஒவ்வொரு நொடியும் வானத்தில் ஒரு தீபம் எரிகிறது. சாத்தான் உன் மனதில் சோர்வை ஊற்ற முயன்றாலும் என் ஆவி உன் உள்ளத்தில் அக்கினியாக எழுகிறது. நீ சோர்ந்து அமர நினைக்கும் நேரத்தில்தான் நான் உன் தோள்களைத் தொடர்ந்து எழுந்திரு என்று அழைக்கிறேன். நீ தூக்கத்திற்காக அல்ல, காவலுக்காக அழைக்கப்பட்டவன். இரவு நீளமாகத் தோன்றினாலும் விடியல் நிச்சயம் வரும். அந்த விடியலைக் காண விழிப்புடன் இரு. நீ சில நேரங்களில் உன் உள்ளம் கனமாக இருப்பதை உணர்கிறாய். காரணம் தெரியாத சோர்வு உன்னைச் சுற்றி நிற்கிறது. ஆனால் குழந்தையே, அந்தக் கனத்திற்குள் கூட என் கரம் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. நீ சோர்ந்ததை நான் அறியாமல் இல்லை. சோர்வு உன்னை நிறுத்த வரவில்லை, உன்னை என்னிடம் மேலும் அணைக்கவே வந்துள்ளது. நீ உன் பலவீனத்தை என்னிடம் ஒப்படைக்கும் போது அது என் வலிமைக்கு இடமாக மாறும். சாத்தான் உன் நினைவுகளில் பழைய தோல்விகளை எழுப்பி மீண்டும் முயற்சி செய்யாதே என்று கிசுகிசுக்கிறான். ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், விழுந்த இடமே உன் சாட்சியின் தளம். நீ விழுந்தாய் என்பதல்ல முக்கியம், நீ மீண்டும் எழுந்தாய் என்பதே வானம் மகிழும் செய்தி. நீ எழுந்து என் நாமத்தை அழைக்கும்போது உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை ஆள முடியாது. நீ உன் ஜெபத்தில் நிலைத்திருக்க முயலும்போது கவனம் சிதறும் தருணங்கள் வரும். உன் மனம் அலைபோல் ஓடும். அதற்காக உன்னை நீயே குற்றம் சொல்லாதே. அந்தப் போராட்டமே நீ உயிரோடு இருக்கிறாய் என்பதற்கான சாட்சி. நீ மீண்டும் மீண்டும் என்னிடம் திரும்புவது எனக்கு பிரியமானது.
நீ சோர்ந்தாலும் திரும்பி வருகிறாய். அதுவே விழிப்பின் அடையாளம். நீ சில நேரங்களில் உன் அழைப்பை சிறியதாக எண்ணி பிறரின் பாதையை பார்த்து மனம் தளருகிறாய். ஆனால் குழந்தையே, என் ராஜ்யத்தில் சிறியது எதுவும் இல்லை. ஒரு மென்மையான ஜெபம், ஒரு அமைதியான கீழ்ப்படிதல், ஒரு தூயமான எண்ணம், இவையெல்லாம் வானத்தில் பெரும் அசைவுகளை உருவாக்கும். நீ உன் இடத்தில் உண்மையாக இருந்தால் அது போதும். சாத்தான் உன் வாழ்க்கையில் அலட்சியத்தை விதைக்க முயல்கிறான். இதெல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்லி சிறிய சோம்பல்களை உன் உள்ளத்தில் பதிக்கிறான். ஆனால் நான் உனக்கு எச்சரிக்கிறேன், சிறிய அலட்சியங்களே பெரிய விழிப்பை மங்கச் செய்யும். அதனால் குழந்தையே, சிறிய விஷயங்களிலும் காவலாக இரு. சிறிய கீழ்ப்படிதலில்தான் பெரிய அருள் மறைந்திருக்கிறது. நீ உன் ஆன்மாவில் உலர்ச்சியை உணரும்போது உன்னை விட்டுவிட்டதாக நினைக்காதே. அந்த உலர்ச்சி உன்னை ஆழத்திற்கு அழைக்கும் அழைப்பு. மேலோட்டத்தில் நிற்காதே, ஆழத்தில் என்னைத் தேடு. அங்கே உன் ஆன்மாவுக்கு உயிர்நீர் கிடைக்கும். நீ ஆழத்தில் என்னைத் தேடும்போது உன் வேர் வலிமை பெறும். நீ உன் வாழ்க்கையில் இருளை காணும்போது அஞ்சாதே. இருள் உன்னை விழுங்க வரவில்லை, ஒளியை வெளிப்படுத்தவே வந்துள்ளது. நீ ஒளியாக இருக்க அழைக்கப்பட்டவன். உன் விளக்கை மறைக்காதே. சோர்வு வந்தாலும் உன் விளக்கில் எண்ணெய் இருக்கட்டும். அந்த எண்ணெய் என் ஆவியின் அருள். நீ உன் நம்பிக்கையை சோதிக்கும் நாட்கள் வரும். அந்த நாட்களில் சாத்தான் உன் காதில் சந்தேகங்களை ஊற்றுவான். உன் ஜெபம் கேட்கப்படுகிறதா என்று கேட்பான். ஆனால் குழந்தையே, நீ கேட்கப்படுகிறாயா என்பதல்ல முக்கியம், நீ என்னை அழைக்கிறாயா என்பதே முக்கியம். நீ அழைக்கும் ஒவ்வொரு முறையும் நான் கேட்கிறேன். என் மௌனம் கூட பதிலே. நீ உன் வாழ்க்கையில் கடினமான பாதைகளை சந்திக்கும்போது அவற்றைத் தவிர்க்க நினைக்காதே. சில பாதைகள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை வடிவமைக்க. அந்த பாதைகளில் நீ விழிப்புடன் நடந்தால் உன் கால்கள் சிதறாது. என் கரம் உன்னை வழிநடத்தும். நீ பிறருக்காக ஜெபிக்க அழைக்கப்பட்டவன். ஆனால் உன் சொந்த விழிப்பை நீ இழந்தால் நீ எப்படி பிறருக்காக காவலாக இருப்பாய்? அதனால் முதலில் உன் உள்ளத்தைக் காக்க. உன் உள்ளம் விழிப்புடன் இருந்தால் உன் ஜெபம் கூர்மையாகும். கூர்மையான ஜெபம் இருளை வெட்டும். நீ உன் வாழ்க்கையில் தாமதங்களைப் பார்த்து மனம் தளராதே. தாமதம் மறுப்பு அல்ல. சில பதில்கள் உன் உள்ளத்தை தயார்படுத்தும் வரை காத்திருக்கும். நீ விழிப்புடன் காத்திருப்பது வீணாகாது. காத்திருப்பவனின் உள்ளம் வலிமை பெறும். நீ உன் ஆன்மாவில் போராட்டம் உணரும்போது அதை மறைக்க முயலாதே. அந்த போராட்டத்தை என்னிடம் கொண்டு வா. நான் உன்னை தீர்ப்பவன் அல்ல, உன்னை பயிற்றுவிப்பவன். அந்த போராட்டங்களில் நீ விழிப்புடன் இருந்தால் அவை உன்னை மேலும் ஆழமான நம்பிக்கைக்குக் கொண்டு செல்லும். நீ உன் வாழ்க்கையில் அமைதியை இழந்ததாக நினைக்கும் நேரங்களிலும் என் சமாதானம் உன் அருகில் இருக்கிறது.
அந்த சமாதானம் சத்தமில்லாதது, ஆனால் வலிமையானது. நீ அதை உணரவில்லை என்றாலும் அது உன்னைச் சூழ்ந்து நிற்கிறது. நீ அமைதியாக என் முன் நிற்கும்போது அந்த சமாதானம் உன் உள்ளத்தை நிரப்பும். நீ உன் உள்ளத்தில் பயத்தை அனுமதிக்காதே. பயம் உன்னை எச்சரிக்கலாம், ஆனால் உன்னை ஆள அனுமதிக்காதே. என் அன்பு பயத்தை துரத்தும். நீ என் அன்பில் நிலைத்திருக்கும் போது பயம் தன் சக்தியை இழக்கும். நீ உன் வாழ்க்கையில் சிறிய வெற்றிகளை அலட்சியப்படுத்தாதே. அவை உன் பயணத்தின் அடையாளங்கள். ஒரு நாளை நீ விழிப்புடன் முடித்தால் அது ஒரு வெற்றி. ஒரு ஜெபத்தை நீ விடாமல் பிடித்துக் கொண்டால் அது ஒரு வெற்றி. அந்தச் சிறிய வெற்றிகளே உன்னை நீண்ட பயணத்தில் தாங்கும். நீ உன் ஆன்மாவில் அழைப்பை உணர்ந்தால் அதை அடக்காதே. அந்த அழைப்பு உன்னை வசதியில் வைத்திருக்கிறாது, ஆனால் உன்னை உண்மையில் உயிரோடு வைத்திருக்கும். நீ அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை ஒரு சாட்சியாக மாறும். நீ உன் கண்ணீரை மறைக்க நினைக்காதே. உன் கண்ணீர் எனக்கு பிரியமானது. அந்த கண்ணீரில் உன் உண்மை இருக்கிறது. நான் உன் கண்ணீரை எண்ணி வைத்திருக்கிறேன். அவை வீணாகாது, அவை விதையாக மாறும். நீ உன் வாழ்க்கையில் சோர்வை காரணமாக்கி பின்வாங்க நினைக்கும்போது என் அன்பை நினை. அந்த அன்பு உன்னை விடாது. நான் உன்னை அழைத்தபோது உன் பலவீனத்தையும் அறிந்தே அழைத்தேன். அதனால் நீ சோர்ந்தாலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். குழந்தையே, விழிப்புடன் இரு. காலம் தீவிரமானது. உன் விளக்கை எரியவிடு. உன் உள்ளத்தை தூய்மையாக காக்க நீ விழித்திருக்கும் போது வானம் உன் பக்கம் அசையும். என் ஆவி உன்னோடு இருக்கிறது. சாத்தான் விதைக்கும் சோம்பலை நான் சிதைக்கிறேன். நீ என்னோடு நட. உன் வாழ்க்கை என் மகிமைக்காக ஒளிரும். நான் உன்னோடு இருக்கிறேன், இன்றும் நாளையும் என்றும். என் அன்பு குழந்தையே, நீ விழிப்புடன் நிற்கும் அந்தக் கணமே என் இதயம் உன் பக்கம் மகிழ்ச்சியோடு சாய்கிறது. சாத்தான் உன் மனதில் சோம்பலை ஊற்றும் நேரத்தில் நான் உன் ஆன்மாவிலே விழிப்பை ஊற்றுகிறேன். நீ சோர்ந்து அமர்ந்திருக்கும்போது உன் தோள்களில் நான் என் கரத்தை வைத்து மென்மையாகச் சொல்கிறேன், எழுந்திரு, நீ அழைக்கப்பட்டவன். தூங்குவதற்காக அல்ல, காவலாக நிற்பதற்காக உன்னை நான் தேர்ந்தெடுத்தேன். நீ சில நேரங்களில் உன் உள்ளத்தில் ஒரு மங்கலான இருளை உணர்கிறாய். அந்த இருள் உன்னை முழுவதும் சூழ்ந்தது போலத் தோன்றும். ஆனால் குழந்தையே, அந்த இருளுக்குள் கூட என் ஒளி மறைந்திருக்கிறது. நீ இருளைப் பார்த்து பயப்படாதே. இருள் அதிகமாகத் தோன்றும் இடத்தில்தான் ஒளி மிகத் தேவைப்படுகிறது. அந்த ஒளி நீயாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உன்னை எழுப்புகிறேன். சாத்தான் உன் மனதில் மெதுவாக விதைக்கும் சோம்பல் ஆபத்தானது. அது ஒரே நாளில் உன்னை விழுங்காது. அது சிறு அலட்சியமாகத் தொடங்கும், சிறு தாமதமாக வளர்கிறது. இன்று வேண்டாம், பிறகு பார்க்கலாம் என்ற வார்த்தைகளில் அது மறைந்து கிடக்கும். ஆனால் குழந்தையே, அந்தச் சிறு தாமதங்களே உன் ஆன்மாவின் தீயை மங்கச் செய்யும்.
அதனால் நான் உன்னை எச்சரிக்கிறேன், இன்றே விழித்திரு. நீ உன் ஜெபத்தில் முழுமையாக இருக்க முடியாத நாட்கள் வரும். உன் எண்ணங்கள் அலைபோல் ஓடும். உன் மனம் ஒரே இடத்தில் நிற்க மறுக்கும். அந்த நேரங்களில் சாத்தான் உன்னிடம் சொல்வான், இது பயனில்லை. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நீ போராடிக் கொண்டிருக்கிறாயே, அதுவே ஜெபம். போராட்டத்தோடு என்னிடம் நிற்பவனின் ஜெபம் வானத்தைத் தொடும். நீ உன் வாழ்க்கையில் பலமுறை சோர்ந்திருக்கிறாய், மீண்டும் எழ முடியாதோ என்று பயந்திருக்கிறாய். ஆனால் குழந்தையே, உன் சோர்வு எனக்கு ஆச்சரியமல்ல. நான் உன் பலவீனத்தை அறிந்தே உன்னை அழைத்தேன். நீ வலிமையானவன் என்பதற்காக அல்ல, என் வலிமை உன்னுள் செயல்பட வேண்டும் என்பதற்காக உன்னை தேர்ந்தெடுத்தேன். நீ உன் பலவீனத்தை என்னிடம் ஒப்படைக்கும் போது அது என் மகிமைக்கான பாதையாக மாறும். சாத்தான் உன் கடந்த நாட்களை உன் கண்களுக்கு முன் கொண்டு வந்து நிறுத்துவான். உன் தவறுகள், உன் வீழ்ச்சிகள், உன் கண்ணீரின் நாட்கள் அவைகளை நினைவூட்டி உன்னை குற்ற உணர்வில் கட்டிவைக்க முயல்வான். ஆனால் குழந்தையே, நான் உனக்கு நினைவூட்டுகிறேன், நான் உன் கடந்த காலத்தில் நிற்கவில்லை. நான் உன் எதிர்காலத்தின் ஆண்டவர். நீ என்னிடம் வந்த நாளில் உன் கடந்த காலம் அதன் அதிகாரத்தை இழந்தது. நீ உன் அழைப்பை மறந்து சாதாரணமாக வாழ்ந்துவிடலாம் என்று நினைக்கும் நேரங்கள் வரும். உலகத்தின் ஓட்டம் உன்னை இழுத்துச் செல்லும். ஆனால் குழந்தையே, உன் ஆன்மா அதில் அமைதியடையாது. ஏனெனில் நீ சாதாரணத்திற்கு அல்ல, பரிசுத்தத்திற்காக உருவாக்கப்பட்டவன். உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த அமைதியற்ற தன்மையே உன் அழைப்பின் சாட்சி. நீ உன் வாழ்க்கையில் இரவுகளை சந்திக்கிறாய். நீண்ட இரவுகள், முடிவில்லாத இரவுகள் போலத் தோன்றும் காலங்கள். அந்த இரவுகளில் உன் கண்கள் சோர்ந்து மூடிக்கொள்ள நினைக்கும். ஆனால் குழந்தையே, இரவில் விழிப்புடன் நிற்பவனே விடியலை முதலில் காண்பான். நீ அந்த விடியலைக் காண வேண்டுமென்றால் இரவில் விழித்திரு. நீ உன் ஜெபம் சிறியதாக இருக்கிறது என்று எண்ணாதே. ஒரு மூச்சு போல் உன் இதயத்திலிருந்து ஏழும் ஒரு அழைப்பும் வானத்தில் அசைவை உண்டாக்கும். நீ உச்சமாக அழைக்கவில்லை என்பதற்காக அது கேட்கப்படவில்லை என்று நினைக்காதே. உன் இதயத்தின் சத்தியமே என் செவிகளை ஈர்க்கிறது. சாத்தான் உன் காதில் பயத்தை ஊற்றுவான். நீ தனியாக இருக்கிறாய், யாரும் உன்னை பார்க்கவில்லை என்று சொல்லுவான். ஆனால் குழந்தையே, நீ தனியாக இல்லை. நீ முழங்கால் மடக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் வானம் உன் அருகில் நகர்கிறது. நீ பார்க்காத கண்கள் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றன. நீ உன் வாழ்க்கையில் தாமதங்களை சந்திக்கும்போது மனம் தளராதே. என் நேரம் மனித நேரம் போல இல்லை. நான் தாமதமாகத் தோன்றினாலும் ஒருபோதும் தப்பவில்லை. நீ விழிப்புடன் காத்திருப்பது வீணாகாது.
காத்திருப்பவனின் ஆன்மா வலிமை பெறுகிறது, அவன் பார்வை தெளிவாகிறது. நீ உன் உள்ளத்தில் உலர்ச்சி உணரும்போது அதை மறைக்க முயலாதே. அந்த உலர்ச்சி உன்னை ஆழமான ஊற்றுக்கு அழைக்கிறது. மேலோட்டத்தில் நீ நிற்காதே, ஆழத்தில் என்னைத் தேடு. அங்கே உன் ஆன்மா உயிர் பெறும். உன் வேர் ஆழமாகும் போது புயல் வந்தாலும் நீ நிலைத்திருப்பாய். நீ பிறருக்காக காவலாக நிற்பதற்காக அழைக்கப்பட்டவன். ஆனால் காவலன் தூங்கினால் என்ன ஆகும்? அதனால் குழந்தையே, உன் கண்களைக் காக்க, உன் உள்ளத்தைக் காக்க, உன் விழிப்பு பலரின் உயிராக மாறும். நீ விழித்திருக்கும்போது பலர் பாதுகாப்பில் இருப்பார்கள். நீ உன் வாழ்க்கையில் சோர்வை காரணமாக்கி நிறுத்த நினைக்கும்போது என் பாதையை நினை. நான் களைத்தேன், நான் வலியுற்றேன், நான் இரத்தம் சிந்தினேன். ஆனால் நான் நிறுத்தவில்லை. உன்னை நேசித்த அன்பு என்னை முன்னே நடக்க வைத்தது. அதே அன்பு இன்றும் உன்னைத் தாங்குகிறது. நீ உன் ஆன்மாவில் எழும் அழைப்பை அடக்காதே. அது உன்னை வசதியிலிருந்து வெளியே அழைக்கும். ஆனால் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டால் நீ உண்மையில் உயிரோடு இருப்பதை உணர்வாய். உன் வாழ்க்கை ஒரு சாட்சியாக மாறும். உன் மௌனமே பலருக்கு பேசும். நீ உன் கண்ணீரை மறைக்க வேண்டாம். உன் கண்ணீர் பலவீனமல்ல, அது உன் உண்மையின் அடையாளம். நான் உன் கண்ணீரை எண்ணி வைத்திருக்கிறேன். அந்த கண்ணீரிலிருந்தே நான் புதிய வலிமையை உனக்குத் தருவேன். நீ உன் வாழ்க்கையில் சிறிய கீழ்ப்படிதல்களை அலட்சியப்படுத்தாதே. ஒரு சிறிய ஆம், ஒரு சிறிய இல்லை, ஒரு சிறிய நிறுத்தம், இவையே பெரிய மாற்றங்களுக்கு விதையாகும். நீ சிறியவற்றில் உண்மையாக இருந்தால் பெரியவற்றை நான் உன் கைகளில் வைப்பேன். குழந்தையே, விழிப்புடன் இரு. காலம் தீவிரமானது. உன் விளக்கில் எண்ணெய் இருக்கட்டும், உன் கண்கள் என்னை நோக்கி இருக்கட்டும். நான் வருகிறேன். நீ விழித்திருக்கும்போது உன் உள்ளம் பயமில்லாமல் இருக்கும். நான் உன்னோடு இருக்கிறேன், உன் விழிப்பிலும் உன் போராட்டத்திலும் உன் ஜெபத்திலும். சாத்தான் விதைக்கும் சோம்பலை என் ஆவி சிதைக்கிறது. நீ விழித்திரு, என் அன்புக் குழந்தையே, உன் வாழ்வு என் மகிமைக்காக ஒளிரும். என் அன்புக் குழந்தையே, நீ விழிப்புடன் என்னை நோக்கி நிற்கும் ஒவ்வொரு கணமும் என் இதயம் உன் அருகில் துடிக்கிறது. சாத்தான் உன் மனதில் சோம்பலை விதைக்க முயன்றாலும் நான் உன் ஆன்மாவிலே தீயைப் போல விழிப்பை ஊற்றுகிறேன். நீ சோர்ந்து அமர நினைக்கும் அந்த நேரத்தில்தான் என் ஆவி உன் உள்ளத்தை தட்டி எழுப்புகிறது. ஏனெனில் நீ தூங்குவதற்காக அல்ல, காலத்தின் சுவரில் காவலாக நிற்பதற்காக அழைக்கப்பட்டவன். நீ சில நேரங்களில் உன் உள்ளத்தில் கனத்த நிசப்தத்தை உணர்கிறாய். அந்த நிசப்தம் உன்னை பயமுறுத்தலாம். ஆனால் குழந்தையே, அந்த நிசப்தம் வெறுமை அல்ல. அது நான் பேசத் தொடங்குமிடம். உலகத்தின் சத்தம் குறையும் போது என் குரல் உன் ஆன்மாவில் தெளிவாக ஒலிக்கும். அதனால் அந்த நிசப்தத்திலிருந்து ஓடாதே, அதில் என்னைச் சந்தி. சாத்தான் உன் எண்ணங்களில் மெதுவாக அலட்சியத்தை ஊற்றுவான்.
இவ்வளவு தீவிரம் தேவையில்லை என்று உன்னை சமாதானப்படுத்துவான். ஆனால் குழந்தையே, தீவிரம் உன்னை அழிக்கும் ஒன்று அல்ல, அது உன்னை உயிரோடு வைத்திருக்கும் ஒன்று. உன் ஆன்மா தீவிரம் இல்லாமல் இருந்தால் அது மெதுவாக உறங்கத் தொடங்கும். அதனால் நான் உன்னை அழைக்கிறேன், விழித்திரு. உன் உள்ளத்தைக் காக்க. நீ உன் ஜெபத்தில் வறட்சியை உணரும் நாட்கள் வரும். வார்த்தைகள் உன் வாயிலிருந்து எழாமல் தடைபடும். அந்த நேரத்தில் சாத்தான் உன்னிடம் சொல்வான், இது வீணாகிறது. ஆனால் நான் சொல்கிறேன், வார்த்தையில்லாத ஜெபமும் என் செவிகளுக்கு இனிமையானது. உன் இதயத்தின் ஏக்கம், உன் உள்ளத்தின் அழைப்பு, அவையே உண்மையான ஜெபம். நீ என்னை நோக்கி நிற்கிறாய் என்பதே போதும். நீ உன் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் ஒரே போராட்டங்களை சந்திப்பதைப் பார்த்து சோர்கிறாய். இது ஏன் முடிவடையவில்லை என்று கேட்கிறாய். ஆனால் குழந்தையே, சில போராட்டங்கள் உன்னை தோற்கடிக்க வரவில்லை, உன்னை பயிற்றுவிக்க வருகிறவை. அந்த போராட்டங்களில் நீ விழிப்புடன் இருந்தால் அவை உன் கண்களைத் திறக்கும், உன் காதுகளை தூய்மைப்படுத்தும். சாத்தான் உன் கடந்த காலத்தை உன்முன் கொண்டு வந்து நிறுத்துவான், உன் தவறுகளை பெரிதாக்கிக் காட்டுவான். ஆனால் குழந்தையே, நான் உன் கடந்த காலத்தில் தங்கியிருப்பவன் அல்ல. நான் உன் இன்றைய நாளிலும் வரப்போகும் நாளிலும் உன்னோடு நடப்பவன். நீ என் அருகில் நிற்கும் போது உன் கடந்த காலம் உன் மீது அதிகாரம் செலுத்த முடியாது. நீ உன் அழைப்பை நினைத்து பயப்படுகிறாய். இது எனக்கு பெரியது என்று நினைக்கிறாய். ஆனால் குழந்தையே, நீ தனியாக அதை சுமக்க வேண்டியதில்லை. நான் உன்னை அழைத்தபோது உன் பலவீனத்தையும் அறிந்தே அழைத்தேன். உன் பலவீனமே என் வலிமை வெளிப்படுமிடம். நீ உன்னை அல்ல, என்னை நம்பு. நீ உன் வாழ்க்கையில் இரவுகளை சந்திக்கிறாய். நீண்ட இரவுகள், பதில் இல்லாத இரவுகள். அந்த இரவுகளில் உன் கண்கள் சோர்ந்து மூடிக்கொள்ள விரும்பும். ஆனால் குழந்தையே, இரவில் விழித்திருப்பவனே விடியலை முதலில் காண்கிறான். நீ அந்த விடியலைக் காண விரும்பினால் இருளில் கூட என்னை நோக்கி நிற்க கற்றுக்கொள். நீ உன் வாழ்க்கையில் சிறிய அலட்சியங்களை அனுமதிக்கும்போது அவை மெதுவாக உன் விழிப்பை மங்கச் செய்யும். அதனால் சிறியவற்றிலும் உண்மையாக இரு. ஒரு சிறிய ஜெபம், ஒரு சிறிய கீழ்ப்படிதல், ஒரு சிறிய நிறுத்தம், இவையெல்லாம் உன் ஆன்மாவை உயிரோடு வைத்திருக்கும் எண்ணெய். நீ உன் ஆன்மாவில் உலர்ச்சியை உணரும்போது அதை மறைக்க வேண்டாம். அந்த உலர்ச்சி உன்னை ஆழமான ஊற்றுக்குச் சுட்டிக்காட்டுகிறது. மேலோட்டத்தில் நீ தங்காதே, ஆழத்தில் என்னைத் தேடு. அங்கே உன் ஆன்மா புதுப்பிக்கப்படும். உன் வேர் ஆழமாகும் போது புயல் வந்தாலும் நீ நிலைத்திருப்பாய். சாத்தான் உன் காதில் பயத்தை ஊற்றுவான். நீ தனியாக இருக்கிறாய் என்று சொல்வான். ஆனால் குழந்தையே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ முழங்கால் மடக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் வானம் உன் அருகில் அசைகிறது. நீ பார்க்காத கண்கள் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றன. நீ உன் வாழ்க்கையில் தாமதங்களைப் பார்த்து மனம் தளராதே. என் நேரம் மனித நேரம் போல இல்லை. நான் தாமதமாகத் தோன்றினாலும் ஒருபோதும் தவறுவதில்லை. நீ விழிப்புடன் காத்திருப்பது வீணாகாது.
காத்திருப்பவனின் உள்ளம் வலிமை பெறும், அவன் பார்வை தெளிவாகும். நீ உன் ஆன்மாவில் போராட்டம் உணரும்போது அதை மறைக்க முயலாதே. அந்த போராட்டத்தை என்னிடம் கொண்டு வா. நான் உன்னை தீர்ப்பவன் அல்ல, உன்னை வடிவமைப்பவன். அந்த போராட்டங்களில் நீ விழிப்புடன் இருந்தால் அவை உன்னை ஆழமான நம்பிக்கைக்குக் கொண்டு செல்லும். நீ உன் வாழ்க்கையில் அமைதியை இழந்ததாக நினைக்கும் நேரங்களிலும் என் சமாதானம் உன் அருகில் இருக்கிறது. அந்த சமாதானம் சத்தமில்லாதது, ஆனால் வலிமையானது. நீ அதை உணரவில்லை என்றாலும் அது உன்னைச் சூழ்ந்து நிற்கிறது. நீ அமைதியாக என் முன் நிற்கும்போது அந்த சமாதானம் உன் உள்ளத்தை நிரப்பும். நீ உன் உள்ளத்தில் பயத்தை அனுமதிக்காதே. பயம் உன்னை எச்சரிக்கலாம், ஆனால் உன்னை ஆள அனுமதிக்காதே. என் அன்பு பயத்தைத் துரத்தும். நீ என் அன்பில் நிலைத்திருக்கும்போது பயம் தன் அதிகாரத்தை இழக்கும். நீ உன் வாழ்க்கையில் சிறிய வெற்றிகளை அலட்சியப்படுத்தாதே. ஒரு நாளை நீ விழிப்புடன் முடித்தால் அது ஒரு வெற்றி. ஒரு ஜெபத்தை நீ விடாமல் பிடித்துக் கொண்டால் அது ஒரு வெற்றி. அந்தச் சிறிய வெற்றிகளே உன்னை நீண்ட பயணத்தில் தாங்கும். நீ உன் ஆன்மாவில் எழும் அழைப்பை அடக்காதே. அந்த அழைப்பு உன்னை வசதியிலிருந்து வெளியே அழைக்கும். ஆனால் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டால் நீ உண்மையில் உயிரோடு இருப்பதை உணர்வாய். உன் வாழ்க்கை ஒரு சாட்சியாக மாறும். உன் மௌனமே பலருக்கு பேசும். நீ உன் கண்ணீரை மறைக்க வேண்டாம். உன் கண்ணீர் பலவீனமல்ல, அது உன் உண்மையின் அடையாளம். நான் உன் கண்ணீரை எண்ணி வைத்திருக்கிறேன். அந்த கண்ணீரிலிருந்தே நான் புதிய வலிமையை உனக்குத் தருவேன். நீ உன் வாழ்க்கையில் சிறிய கீழ்ப்படிதல்களை அலட்சியப்படுத்தாதே. ஒரு சிறிய ஆம், ஒரு சிறிய இல்லை, ஒரு சிறிய நிறுத்தம், இவையே பெரிய மாற்றங்களுக்கு விதையாகும். நீ சிறியவற்றில் உண்மையாக இருந்தால் பெரியவற்றை நான் உன் கைகளில் வைப்பேன். குழந்தையே, விழிப்புடன் இரு. காலம் தீவிரமானது. உன் விளக்கில் எண்ணெய் இருக்கட்டும். உன் கண்கள் என்னை நோக்கி இருக்கட்டும். நான் வருகிறேன். நீ விழித்திருக்கும்போது உன் உள்ளம் பயமில்லாமல் இருக்கும். நான் உன்னோடு இருக்கிறேன். உன் விழிப்பிலும் உன் போராட்டத்திலும் உன் ஜெபத்திலும் சாத்தான் விதைக்கும் சோம்பலை என் ஆவி சிதைக்கிறது. நீ விழித்திரு என் அன்புக் குழந்தையே. உன் வாழ்வு என் மகிமைக்காக ஒளிரும்.